ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் பதிவு, ரிஷப லக்னதாரர்களுக்கு குரு திசை நடந்தால் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகருக்கு ரிஷப லக்னம், கன்னிராசி, சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் திசை ஒரு ஐந்து வருடம் இருப்பு. அதற்கு பிறகு ராகு திசை ஒரு பதினெட்டு வருடம். அப்போ அஞ்சு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி மூன்று வயது வரை இவருக்கு ராகு திசை நடக்குதுங்க. அதற்கு பிறகுதான் குரு திசை ஆரம்பமாகிறது. குரு திசை ஒரு பதினாறு வருடங்கள் நடக்கிறது. அப்போ செவ்வாய் திசை ஒரு அஞ்சு, ராகு திசை ஒரு பதினெட்டு, இருபத்தி மூன்று வருடங்களில் ஆரம்பித்த குரு திசை பதினாறு வருடங்கள், முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் இந்த குரு திசை தான் இவருக்கு நடந்து கொண்டிருக்கும். ரிஷப லக்கணத்திற்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி ஆகிறார் முதலில், எட்டுக்குடையவன். அடுத்தது லாபாதிபதி உபநயனஸ்தானத்தில் இருக்கிறார். ஆக அஷ்டமாதிபதி லாபாதிபதி ஆகி வருகிறார். யாருக்கு? ரிஷப லக்கணதாரர்களுக்கு. அப்போ இந்த குரு திசை நடக்கும் பொழுது பதினாறு வருடங்கள் இவருக்கு கெடுபலனை செய்து விடுவாரா அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படின்னு எடுத்துக்க கூடாதுங்க. வேறு எப்படி தான் எடுத்துக்கிறது அப்படின்னா, அவர் ஜாதகத்திலே குரு எந்த நிலையிலே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். ரிஷப லக்னத்திற்கு எட்டுக்குரிய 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 குரு எட்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ இந்த குரு பதினாறு வருடங்கள் என்னத்தை தான் செய்யும்? ஒன்றும் செய்யாது, எந்த கெடுபலனையும் செய்ய மாட்டார். எப்படின்னா, ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் வீடு தனுசு, அங்கே போய் குரு மறைஞ்சிடுறார். எந்த ஒரு ஜாதகத்திற்கும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ரிஷப லக்னதாரர்களுக்கு குரு எட்டாம் அதிபதியாகி விடுகிறார். அப்போ எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்திலேயே குரு ஆட்சி பெற்றால் மறைந்து விடுகிறார் அப்படின்னு தானே அர்த்தம்.
அப்போ ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் வீடு தனுசு. அங்கே போய் குரு பகவான் மறைஞ்சிடுறார். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு இடம் இல்லையா? ஆறில் போய் குரு மறைஞ்சா குருவுக்கு பலம் குறைவு என்றே சொல்லிவிடலாம். குறைந்த பலத்தை உடைய குரு பகவான் எப்படி அந்த ஜாதகர் மேலே தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? ஒருத்தன் வந்து வலுவில்லாமல் நோஞ்சானா இருக்காங்க, அவனால் போய் எப்படி எதிரி கூட சண்டை போட்டு மல்லு கட்ட முடியும்? அப்படித்தான் இதை நினச்சிக்கிறணும். அப்போ ரிஷபலக்கணத்திற்கு எட்டாம் இட குரு மறைஞ்சிடுறார், ஆனால் ஆட்சி பெறுகிறார். மறைவு மறைவு தானே. அப்போ அவர் அங்கே பலம் குன்றி விடுகிறார். அப்போ ரிஷபலக்கணதாரர்களுக்கு குரு திசை நடக்கும் பட்சம் கெடுபலன்களை செய்ய மாட்டார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இதே குரு ரிஷபலக்கணத்திற்கு மூன்றாம் இடமான கடகத்தில் போய் உச்சமாக போய் உட்கார்றாருங்க. அப்போ உச்சம் என்றால் பலம் என்று தானே அர்த்தம். இப்போ இந்த ரிஷபலக்கணதாரர்களுக்கு குரு திசை நடக்குது. உச்சம் பெற்ற குரு திசை, அவர் மூன்றாம் இடம் கடகத்திலே. அப்போ இவருக்கு என்ன பலன், அதையும் பார்க்கணும்ல. ஏங்க, குரு கடகத்தில், அதுவும் சந்திரன் வீட்டில் உச்சமாக இருக்கார். அவர் போய் எப்படிங்க உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அப்படியே எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதாவது அஸ்தமாதிபதி எப்போவுமே எந்த ஒரு ஜாதகத்திலேயும் வலுப்பெறக்கூடாது என்று நான் எனது பதிவிலே அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கேன். அஷ்டமாதிபதி வலுப்பெற்றால், அஷ்டமாதிபதி திசை நடந்தால் ஜாதகர் மிகுந்த சோதனைகளை சந்திப்பார். அப்போ ரிஷபலக்கணத்திற்கு குரு அஷ்டமாதிபதி, அவர் மூன்றாம் இடமான கடகத்தில் போய் உச்சம் பெறுறார். பத்தாவதுக்கு அங்கே லக்னாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து விட்டாலோ அவர் படும்பாட்டை சொல்ல முடியாது. அதாவது அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும், ரிஷபலக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி குரு, ஆறாம் இட அதிபதி சுக்கிரன். அப்போ அஷ்டமாதிபதியும் ஆறாம் இட அதிபதியும் கடகத்தில் போய் சந்திரன் வீட்டில் போய் உட்காந்தா மனசு ஒரு இடத்துல இருக்கிறாரு. மனம் மரத்துக்கு மரம் தாவும் மந்தியை போல் இப்போ என்ன செய்யலாம் அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அது நல்ல யோசனையாக இருக்க வேண்டும் அல்லவா? கெடுபலனை கொடுக்கக்கூடிய யோசனைகளாக இருக்கக்கூடாது. அப்போ ரிஷபலக்கணத்திற்கு மூன்றாம் இடமான கடகத்திலே போய் குருவும் சுக்கிரனும் அமர்ந்தால் அவர் படும்பாட்டை என்னவென்று சொல்வது? வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. இந்த ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி யாருங்க? குரு. ஆறாம் இட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த ரெண்டு பேரும் போய் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டாங்க. ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற நினப்பு தான் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிலையிலே தான் இவர்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். அப்போ தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்று சேரலாமோ? சேரக்கூடாதுங்க. தேவகுரு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, பொன்னவன், மன்னவன், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அசுரகுரு யாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சுக்கராச்சாரியார், பார்க்கவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிடலாம். ஆக இந்த தேவகுருவும் அசுரகுருவும் கடகத்திலே போய் குரு உச்சம் பெறுகிறார், அஷ்டமாதிபதி உச்சம் பெறக்கூடாது. சுக்கிரனும் பகை பெறுகிறார். இந்த ரெண்டு பேரும் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்து பார்த்தாங்கன்னா ரிஷப லக்னதாரர்களுக்கு குரு திசை நடக்கும் பட்சம் எப்படி அந்த ஜாதகர் நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும்? அப்போ தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்று சேர்வது என்பது ஒரு கடினமான மனப்போக்கைத்தான் கொடுக்கும். கூடினாலும் குழப்பங்களைத்தான் விளைவிக்கும். சரிங்க, இந்த குரு ரிஷப லக்கணத்திற்கு பதினோராம் இடமான மீனத்தில் போய், அதுவும் ரிஷப லக்கணத்திற்கு லாபஸ்தானத்தில் போய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் குரு நல்ல பலனை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா குரு லாபஸ்தானத்திலே தனது சொந்த வீட்டிலே போய் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். அஷ்டமாதிபதி வலுப்பெறக்கூடாது. கெட்டவன் வலுத்தால் அவரிடம் நாம் நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ரிஷப லக்கணத்திற்கு குரு கெட்ட கிரகம்தான். அவர் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே போய் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பினால் இருப்ப இருப்பதால் அவர் எப்படி நல்ல பலன்களை அடைய முடியும்? ஆக குரு அவருக்கு அந்த பதினாறு வருடங்களும் வரக்கூடிய லாபங்களை தடுத்து நிறுத்தி விடுவார். போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும். சான் ஏற முள வலிக்கிய கதைதான். ஒரு பொருளை பெறவோ ஒரு தொழிலை பெறவோ எதையுமே பெறுவதற்கு இவர் மிகுந்த பகீரத பிரச்ச பிரதட்சணம் பண்ணிதான் இவர் அந்த பொருளை அடைய முடியும், பணத்தை அடைய முடியும், தொழிலை அடைய முடியும். ஒன்றுக்கு பத்துன்னா இருபது தடவை, ஐம்பது தடவை, நூறு தடவை போய் பார்த்தா தான் அந்த பொருள் அவருக்கு கிடைக்கும். அந்த பொருள் அப்படி கிடைக்கும் பொழுது அவருக்கு ஒரு மனதில் ஒரு சந்தோஷமே இருக்காது. இத்தனை ட்ரிப் அலைய வச்சு கொடுத்துட்டாரே அப்படிங்கிறத அந்த வருத்தம் தான் இருக்கும். ஆக இந்த ரிஷப லக்னத்திற்கு குரு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தாலும் நல்லது செய்பவதை செய்வதை தவறி விடுவார். சரிங்க, இந்த குரு எப்படி இருந்தால் தான் யோகத்தை செய்வார், அதையாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ரிஷப லக்கணத்திற்கு குரு ஒன்பதாம் இடமான மகரத்தில் போய் நீச்சமாகி வலுவிழந்து தனது ஐந்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்க வேண்டும். ஒன்பதாம் பார்வையாக கன்னி ராசியை, அதாவது ரிஷப லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க வேண்டும். குரு ஐந்தாம் பார்வையாக ஐ லக்கணத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பது ஒரு சிறப்பு என்றே சொல்லலாம். இதைத்தான் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி தோஷங்களும் நீங்கும். என்ன சார், குரு ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சமாயிட்டாருன்னா அஷ்டமாதிபதி என்றைக்குமே வலுப்பெறக்கூடாது. இங்கே ரிஷப லக்கணதாரர்களுக்கு குரு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டில் போய் வலுவிழந்து நீச்சமாகி விடுகிறார். அவருக்கு இடம் கொடுத்த சனியோ எட்டா ஆறாம் இடத்தில் துலாத்தில் போய் உச்சம் பெற்ற சூழ்நிலையில் இருந்தார்னு வச்சுக்கோங்க, நீச்ச பங்கமாகி ராஜ யோகத்தை அல்லவா கொடுத்து விடுவார். அப்போ இந்த குரு பகவான் பஞ்சம பார்வையாக லக்கணத்தையும் ஒன்பதாம் பார்வையாக நவாச்சர பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பது சிறப்பு. ரிஷப லக்கணதாரர்களுக்கு குரு திசை நடக்கும் பட்சம் குரு மகரத்திலே நீச்சமாகி இருக்கும் சமயம் அந்த ஜாதகர் எல்லா யோகங்களை யோக பலனையும் பெற்று வாழ்க்கையில் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுதான் நிஜமுங்க, அதுதான் உண்மை. உறுதியான வாழ்வை வாழ்வார் வாழ்வார். உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியமும் இவருக்கு கிடைக்கும். குரு பார்த்தாச்சுன்னா கோடி தோஷங்கள் நீங்குங்கிறாங்க. அப்போ குரு ரிஷபலக்கணத்திற்கு வலுப்பெறக்கூடாது. வலுப்பெறாத வலுப்பெறாத குரு அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுத்து விடுவார். வலுப்பெற்ற குரு அவயோகத்தையும் வலு வலுப்பெற்ற குரு அகயோ அவயோகத்தையும் வலுவில்லாத குரு சுப யோகத்தையும் கொடுத்து விடுவார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.